வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தனின் காமியோத்சவ பெருவிழாவின் இருபத்தி நான்காம் நாளான இன்று ரதோற்சவம் நடைபெற்றது. ஆடி அமாவாசை தினமான நாளை கீரிமலை புனித கண்டகி தீர்த்தத்தில் மாவிட்டபுரம் கந்தசுவாமியின் தீர்த்தோற்சவம் நடைபெறவுள்ளது. ரதோற்சவத்தை முன்னிட்டு இன்று காலை முதல் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. வெளிவீதிக்கு எழுந்தருளிய விநாயகப் பெருமான் மாவை கந்தனும் தனித்தனி தேர்களில் ஆரோகணிக்கப்பட்டு பக்தர்கள் வடம் பிடிக்க மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துக்கு மத்தியில் பக்திபூர்வமாக ரதபவனி நடைபெற்றது. இதேவேளை மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலின் சப்பர திருவிழா நேற்று இனிதே நடைபெற்றது. ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றதைத் தொடர்ந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சகிதம் உள்வீதி வெளிவீதி வலம் வந்ததை அடுத்து சப்பரத்தில் எழுந்தருளி அடியவர்களுக்கு அருள் பாலித்தார்.